ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த புடவையை நம்ம ஓரம் அடிச்சுக்கிறோம். இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸை வெட்டியாச்சு, நம்ம லைனிங் கொடுத்து தச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு புடவை ஒன்று ப்ளவுஸ் வெட்டிட்டு ஓரம் அடிக்க போகிறோம். இப்போ அதுக்காக நம்ம வந்து அந்த மடிப்பு வந்து பட்டு புடவை மடிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மடிப்பு கலையாமல் நம்ம எப்படி ஓரம் அடிக்கிறதுங்கிறத உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு தளவை, அதாவது முந்தி பக்கமோ சொருகிற பக்கமோ ஒரு பக்கத்தை நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு பிசுறு, அந்த பிசுறு நூல்லாம் தெரியுது பாருங்கள், நம்ம அதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்ள வெளியே பார்த்துக்கிட்டு நம்ம தைக்கணும். இப்போ அதுக்காக தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட அந்த மடிப்பையும் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த, அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி நூல் இருக்கிறத நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். கிராஸாக இருக்கிறத வெட்டி எடுத்துட்டு நம்ம உருட்டி தைச்சோம் அப்படின்னா புடவை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புடவைய விரித்து விடாமல் இருக்கிறதுனால கவனமாக வெட்டணும். நம்ம எப்படின்னா நம்மளுக்கு அந்த அளவு இருக்குது பாருங்கள், அந்த கோடு, அது அளவோடு வெட்டி நம்ம எடுத்துக்கிட்டு பாருங்கள், ஒரே சமமாக வெட்டியிருக்கோம். இப்போ நம்ம அந்த பட்டியை எப்படி மடிக்கணும்னு பாருங்கள். இப்போ வந்து நல்ல பக்கத்தை கீழே போட்டு, அதாவது வெளிப்பக்கத்தை கீழே போட்டு நம்ம மடிப்பு தைக்கிற பக்கத்தை வந்து நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். அது மாதிரி தான் நான் வச்சு தைக்கிறேன். அப்படியே ஒரு இலையும் அடிக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம லைனிங் கொடுத்து தைக்கிறதுக்காக வெட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம தைக்கும்போது புடவை நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு அந்த நல்லா அந்த பார்டர்லேயே தைச்சிக்கிட்டு வரணும். கொஞ்சம் இங்கிட்டு அங்கிட்டு நழுவுச்சுன்னா கிராஸாக தெரியும் பாருங்கள். நான் தைச்சிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி தைக்கணும். இப்போ நேராக நம்ம தையல் ஓட்டிக்கிட்டு, இது ரெண்டு பக்கமும் முந்தி அடிக்கிறது தான், நேராக நம்ம தையல் ஓட்டிக்கிடுவோம். இப்படி தைச்சு பழகுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது மாதிரி நம்ம தைச்சா. இப்போ பாருங்கள், நான் தைச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இழுக்காமல், எந்த துணியும் இழுக்கக்கூடாது. கரெக்டாக அப்படியே குளிர கொடுத்து கொடுத்து மடித்து நம்ம தைச்சோம் அப்படின்னா முந்தி நேராக நம்மளுக்கு தையல் வந்துடும். இப்படி தைச்சி பழகிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட தைக்க வந்த பிள்ளைங்க எல்லாமே வந்து இது மாதிரி நல்லா சொல்லி கொடுக்குறீங்கக்கா நாங்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இப்போ எல்லாம் ஸ்கூல் படிக்கிறதுனால எல்லாம் 10th முடிச்சுட்டு வந்துச்சுங்க. 10th, 9வது, 10th இது மாதிரி பிள்ளைங்க, அப்புறம் காலேஜ் பிள்ளைங்க. அதனால் ஸ்கூல் திறக்கவும் அதை வந்து ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க. நல்லா மார்க்கும் வாங்கியிருக்காங்க. தச்சுக்கிட்டாங்க ஓரளவுக்கு. அவங்களுக்கு தெரிஞ்ச நான் சொல்லி கொடுத்த மெத்தட்லேயே தச்சுக்கிட்டாங்க. ஈஸியாக இருக்குக்கா எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்மா அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பக்கம் இப்போ இந்த ஒரு பக்கம் முந்தியே நம்ம ஓரம் அடிச்சுக்கிட்டோம். கரெக்டாக தைச்சிருக்கோம் பாருங்கள். இது மாதிரி தைக்கும்போது கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து கூட குறைச்சிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த குறையும் நம்மளை தேடி வராது. அதனால தான் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட தேடி கொண்டு வந்து தைக்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்மள்ட்ட ஃபோன் அடித்து கேட்பாங்க. எனக்கு இந்த கிழமை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்னம்மா வாங்க தைச்சி தரேன் அப்படின்னு. அது மாதிரி தான் பாக்கியத்தை காட்ட போனால் உடனே தச்சு கொடுத்துருவாங்கங்கிற அந்த நம்பிக்கையோடு எடுத்துகிட்டு வருவாங்க. சரின்னு நான் தச்சு கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள், ஓரம் அடித்தாச்சு. அந்த லாஸ்ட்டு பாகம் வரும்போது பாருங்கள், கரெக்டாக சமமாக இருக்கணும். அது மாதிரி வச்சுக்கிறணும். நான் அது மாதிரி தான் வச்சுக்கிட்டேன் பாருங்கள். அது மாதிரி சமமாக வச்சு தைச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ஓரம் அடித்தாச்சு. புடவைய மடித்து எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட எப்படி இந்த பட்டு புடவை மடிப்புக்கே நம்ம மடித்தோங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், எப்படி மடிச்சிருக்கோம்.